அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தஃப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்று அல் பக்கரா சூரானுடைய முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூன்று ஆயத்துகளின் விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து பார்ப்போம். முப்பத்தி ஓராவது வசனம் தொடர்ந்து அல்லாஹ் பேசுகிறான். வஅல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா சும்ம அரதஹும் அலல் மலாயிகத்தி ஃபகால அம்பிஊனி பி அஸ்மாஇ ஹாஉலாஇ இன் குன்தும் சாதிகீன் காலு சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். கால யா ஆதமு அம்பிஉஹும் பி அஸ்மாஇஹிம் ஃபலம்மா அம்பாஅஹும் பி அஸ்மாஇஹிம் قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு எல்லா பொருள்களின் பெயர்களையும் கற்றுக் கொடுத்தான். பின்னர் அவற்றை வானவர்களுக்கு காட்டி, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவற்றின் பெயர்களை எனக்கு தெரிவியுங்கள் என்று கூறினான். அதற்கு அவர்கள், நீ தூயவன், நீ எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை தவிர வேறு எந்த அறிவும் எங்களுக்கு இல்லையா அல்லாஹ் என்று வானவர்கள் கூறுகிறார்கள். மேலும் கூறினார்கள், நீ நீயே நன்கு அறிந்தோனும் ஞானம் நிறைந்தோனும் ஆவாய் என்றார்கள். அப்போது அல்லாஹ், ஆதமே, அவற்றின் பெயர்களை அவரிடம் எடுத்து கூறுக என்றான். அவர் அவற்றின் பெயர்களை எடுத்து கூறிய போது, நான் வானங்கள் மற்றும் பூமியில் மறைத்திருப்பவற்றை அறிவேன், மேலும் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய மற்றும் மறைத்து வைக்கக்கூடிய அனைத்தையும் அறிவேன் என்று உங்களுக்கு நான் சொல்லவில்லையா என்று அல்லாஹ் வானவரிடத்திலே கேட்டான். இங்கு ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் சிறப்பை இறைவன் எடுத்துரைக்கின்றான். வானவர்களிட மாணவர்களை விட ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எந்த வகையில் சிறந்தவர் என்பதை சுட்டிக்காட்டுகின்றான். அனைத்து பொருட்களின் பெயர்கள் பற்றிய அறிவை வானவர்களுக்கு வழங்காமல் ஆதமே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் அல்லாஹ் வழங்கி அவர்களை சிறப்பித்து இருப்பதை இங்கு குறிப்பிட்டு காட்டுகிறான். இது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு வானவர்கள் சிரமடைந்ததற்கு பின்னர் நடந்த நிகழ்வாகும். அப்படி இருக்க சிரமடைந்த நிகழ்ச்சியையும் பின்னாலும் இந்த நிகழ்வை முன்னாலும் இறைவன் குறிப்பிட்டதற்கு காரணம் முந்தைய வசனத்துடனான தொடர்பே ஆகும். ஓர் இனத்தை படைக்கப் போவதாக இறைவன் தெரிவித்த போது அதிலுள்ள ரகசியத்தை அறிந்திராத வானவர்கள் பூமியில் குழப்பம் செய்வோரையா நீ படைக்கப் போகிறாய் என்று கேட்டார்கள். அதற்கு இறைவன், நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன் என்று தெரிவித்தான். அதன் தொடர்ச்சியாக வானவர்களுக்கு வழங்கப்பெறாத கல்வி அறிவு அந்த ஹலீஃபாவான ஆதமுக்கு வழங்கப்பெற்றதன் மூலம் அவரை தான் மேன்மைப்படுத்திய ரகசியத்தை இங்கு இறைவன் விவரிக்கின்றான்.
இன்ஷா அல்லாஹ் இதில் தொடர் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அலைஹி வஸல்லம்.